ஆ.
முதல்ல ஜோதி எடுங்க.
சிவ சிவா.
ஜோதியை முதல்ல.
அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பயுமே அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல இப்பதான் இப்பதான் ஒரு அரை மணி நேரம் தான் சாமியை இப்பதான் பாத்துருக்காங்க.
இப்ப தானா சாமி? அப்பா.
ஐயோ நினைக்க பயம் புல்லரிக்குது. அவங்களுக்கு கூட தெரியாது, தெரியாதுல்ல.
ஆ.
சாமி தான் பாத்துருக்காங்க முதல்ல.
ஓஹோ.
அமர்ந்து
ஆ
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது.
ஆ ஆ
இந்த விளக்கு தான் அதுவா அமருது.
ஆ.
சுவாமி என்ன அமர்ந்துருச்சு உனக்கு தூண்டி விட நினைச்சு பார்த்துருக்காங்க. தூண்டி விட அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
ஏங்க அப்பா அப்பா அவர் என்ன நினைச்சாலும் கொடுக்குறாரு.
அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.
பாக்குறவங்க புண்ணியவான்கள், யோகா இருக்கவங்க தான் பார்க்க முடியும்.
ஆ.
சிவ சிவ
ஓம் நமச்சிவாயா. ஐயா, இவ்வளோ கவலைகளை கொண்டு வந்திருக்கோம் உங்ககிட்ட, நிறுத்தி ஆக்குங்க ஐயா.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அம்மா
திருச்சிற்றம்பலம் மகாபிரபு
சிவ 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 சிவ.
ஐயா, ஏகப்பட்ட கவலை.
இங்க பாருங்க, அதுவும் அமருது. ஆட்டோமேட்டிக் யாரோ ஏத்தி விடுற மாதிரி எரியுது.
ம். அது அவரை.